பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 13. புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லார கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய். புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லார கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய். பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம்புக்கார், பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று, வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புல்லும் சிலம்பின கான் போதரி கண்ணினாய், புல்லும் சிலம்பின கான் போதரி கண்ணினாய். குள்ள குளிர குடைந்து நீராடாதே, குள்ள குளிர குடைந்து நீராடாதே. பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால், பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால். கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய், கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனின் வாயை பிளந்து அழிக்கவும், பிறன்மனை நாடிய ராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணனின் புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லோரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டது. கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது, வியாழன் மறைந்து விட்டது. பறவைகள் கீச்சிட்டு பாடுகின்றன. தாமரை மலர் போன்ற கண்களுடைய பெண்ணே, விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சடித்து குளிக்க வராமல் என்ன செய்கிறாய்? அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்னாளே.
மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா? எனவே தூக்கம் என்கிற திருட்டை தவிர்த்து எங்களுடன் நீராடவா என்று பாவை நோன்பிருக்க தோழியர்கள் அழைக்கின்றனர். இப்பாடல் தரும் விளக்கம் என்னவென்றால், கள்ளம் தவிர்ந்து என்கிறாள் ஆண்டாள். தூக்கம் ஒரு திருட்டுத்தனம். பொருளை திருடினால் மட்டும் திருட்டல்ல, நேரத்தை வீணடிப்பதும் ஒரு வகையில் திருட்டுதான். அதிலும் பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நாமே செய்யும் திருட்டுதான். வயதான பிறகு திருப்பாவையை படிக்கலாமே என நினைக்கக்கூடாது. அப்போது வாய் உளர ஆரம்பிக்கும். சில நேரங்களில் பாட முடியாமலே போய்விடும். இந்த பாடல் வெளியாகும் பத்திரிகைகளை பிடிக்க முடியாமல் கைகள் நடுங்கும். அப்போது பகவானை நினைத்து என்ன செய்ய, அதனால் என்ன பயன்? இளமையிலேயே பகவானின் திருநாமங்களை சொல்லி அவனது திருக்கதையை படித்தால் செல்வங்கள் நம்மை தேடி வராதோ என்று ஆண்டாள் நாச்சியார் நமக்கு உணர்த்துகிறாள். நன்றி, வணக்கம். என்றும் இறைப்பணியில் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.